ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இன்றைய தின வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை எட்டு கூடிய சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. நீச்சமடைந்து காணப்படுகிறார். இது விபரீத ராஜயோகம் எனப்படக்கூடிய நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. அதன் பிறகு அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள்ளார சந்திர பகவான் நுழைகிறார் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவானும் பத்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவுடன் ராகு பகவான் சேர்ந்து காணப்படுகிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்கள் உங்களது வாக்குறுதிகளை எப்படிப்பட்டாவது நீங்கள் இன்றைக்கு காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஒரு நீங்க வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. நீங்க அதை நிறைவேற்றி வைப்பதற்காக அதிகமான முயற்சிகளை எடுத்து அதை நிறைவேற்றி வைத்து மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது உங்களுக்கு அதிகமான புகழையும் கொண்டு வந்து தரும், நல்ல ஒரு மதிப்பை கெத்தை உருவாக்கும் நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்மைகள் அதிகமாக நடக்கும். காரியங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய காரியங்கள் உங்களால் வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாம மற்றவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பீங்க நண்பர்களே. சில பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு சில தத்துவம்லாம் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நபராக நீங்க இருக்க மாட்டீங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதை குறிக்கோளாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனசு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி மன உறுதி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. அதன் மூலமாக அந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவுற அந்த குணம் மூலமாக உங்களுக்கு நன்னெறி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மனசுல புதிய நல்ல திட்டங்கள் உதயமாகும். இது தவிர உங்களுக்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு சூழல் மதிப்பு உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே எந்த சூழலிலும் அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் நீங்க கைவிட்டுறாதீங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். தொழிலில் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் தாராளமாக செய்யலாம். ஆனால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது. முதலீடுகள் நன்மைகளை தரும்.
இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல உறவுகளை நீங்கள் கெடுத்துக்காம இருக்கணும். ஏன்னா முன்கோபம் காரணமாக சிலருடைய நட்புகளை நீங்கள் இழப்பதற்கான சூழ்நிலை இப்பொழுது இருக்கு நண்பர்களே. எனவே முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள். நண்பர்கள் கூட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க நண்பர்களே. அலுவலக பணிகளிலும் அதே மாதிரி நீங்கள் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரணையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக சிறப்பான ஒரு அலுவலக பணிகள் நீங்கள் கண்டிப்பாக செய்து உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு சூழலை உருவாக்க முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூழல் சிறப்பாக அமையும். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உறவுகளை நீங்கள் கண்டிப்பாக பிரிய மாட்டீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. உறவுகளை பராமரிக்கிறதுல கொஞ்சம் அன்பு காட்டுறதுல கொஞ்சம் தயக்கம் காட்ட வேண்டாம். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. எந்த சூழலிலும் சரி தன்னம்பிக்கையை நீங்கள் இழக்கக்கூடாது. ஏன்னா நிறைய காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை இன்னைக்கு நீங்க தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பேச்சை குறைச்சிட்டு கொஞ்சம் செயல்பாடுகளை வேகம் காட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற உங்களது மனதிற்கினிய உங்களது காதலரிடம் இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக பெரிய அதிசயங்களை எல்லாம் எதிர்பார்க்க கூடாதுங்க. இந்த தினம் உங்க மனக்குறந்த காதலருடன் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டால் அவற்றிலிருந்து விலகி இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக உங்களுக்கு இருக்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது மனக்குறந்த காதலரிடம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. கூட்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு இன்னைக்கு நல்ல நாளுங்க. நிறைய புதிய பார்ட்னர்ஷிப்பை உருவாக்குவதற்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உடனடியாக பலன் தராது. நீங்க அதை நினைத்து கொண்டு பலனே தரல, ரிசல்ட்டே வரலன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட தேவையில்லை. பொறுமை இழக்காதீங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு உங்களுக்கு எதிர்காலத்துல நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. புதிய பார்ட்னர்களை நீ சேர்த்திக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு அவசரப்படாமல் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. இந்த தினம் நல்ல பார்ட்னர் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீங்க. இந்த தினம் இலவச நேரம் இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறையவே கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்துல உங்களுடைய பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த மாதிரி நல்ல சூழல் இப்பொழுது இருக்கிறது. அலுவலக பணியில உங்க கடமை உணர்வை மற்றவங்க வந்து கண்காணிப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் உங்க கடமை உணர்வு, கடினமான உழைப்பு மூலமாக உங்களுக்கு நல்ல பண வெகுமதி கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் இன்னும் நல்ல பெனிஃபிட்டை பெறுவதற்கு இந்த தினம் கூடுதலாக சக்தியை நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை செயல்படுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் வயதான மூத்தவர்கள் கூட நீங்கள் பாசிட்டிவாக எண்ணங்களை வளர்த்து கொண்டு செயல்படுவதன் மூலமாக அதிகமான பண பலன்களை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உழைப்பு என்பது கடினமாக உடல் ரீதியாக மட்டுமல்ல மன ரீதியாகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான கூடுதல் சக்தி உங்களுக்கு மனசக்தியும் அதிகரிக்கும், உடல் ரீதியான சக்தியும் அதிகரிக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழல் அமையும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எடுக்க முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் என்றாலும் உங்கள் வேலைகளுக்கு மற்றவங்க பாராட்டுகளை பெறுவதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அந்த மாதிரியான சூழல்கள் இப்பொழுது அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் வேறொருவர் அதிகமான அக்கறை எடுத்துக்கிறதை நீங்க கண்காணிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்பட்டாலும் அதன் பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல ஒரு சுமூகமான உறவு தான் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக நிம்மதி பெறுவீங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உட்கார்ந்து தீர்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எப்படிப்பட்டாவது கொடுத்த வாக்குகளை காப்பாற்றி கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு திருமண வரன்கள் எல்லாம் வாயில் தேடி வரும். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. தேடி வரக்கூடிய வரன்களை பரிசீலனை செய்யுங்கள். மற்றவங்களுக்கு எதிர்பார்க்காம மற்ற தன்னலம் கருதாம நீங்க உதவுங்க. இன்னும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் நல்ல வளர்ச்சியில பெறும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள். கோபப்படவே கூடாதுங்க. கோபத்தை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க. ஏன்னா கோபம் காரணமாக சில நண்பர் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே எந்த உறவையும் இழக்கக்கூடாதுங்க. அதுக்கு கோபம் காரணமாக அமையும். அதை தவிர்த்து விடுங்கள். உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் பேசுறதை விட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விவேகமாக பேசுறது ரொம்ப முக்கியம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதை நிறைவேற்றி வைத்து உங்க குழந்தைகளை சந்தோஷப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சக ஊழியர்கள் அலுவலக பணியில் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. தன்னலம் கருதாத உதவுங்கள். இன்றைய தினம் மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வையுங்கள். உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் நல்ல வகையில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களை நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட நீங்க நல்லா புரிஞ்சுக்க செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல மட்டும் தன்னம்பிக்கை குறையாம பாத்துக்கோங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உறவுகள், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.